கோவிலுக்கு நம்ம வந்து எப்போ போகணும், எப்படி போகணும், எந்த நாளைக்கு போகணும் அப்படிங்கிறது தான். சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறது தான் என்னது மாதம். இப்போ நம்ம ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியே எடுத்துக்கோங்களேன். ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஆகும்போது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கோவிலுக்கு போகணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனேயே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இதை பொடி பண்ணி நை வச்சுக்கோங்க. அதை காலையில எந்திரிச்ச உடனே வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி, மகாலட்சுமியா யாரு? லேடிஸ் தான் இல்லையா? அவங்க வந்து வீட்டுல பெரியவங்களானாலும் சரி, ஆஹ் அந்த மருமகள் செய்யறது தான் ரொம்ப உச்சிதம். அவங்க வந்து வீட்டுல முன்னாடி வாசல் தெளிச்சு கோலம் எல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு வெளியே இருந்து வீட்டுக்கு உள்ளார அவங்களுடைய அந்த கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது பொடி பண்ணி வச்சிருக்கிறத நீங்க இப்படியே வீட்டு வாசலுக்குள்ளார தூவி விடுங்க. போன்னு உங்களோட வாயில தூவி விடுங்க. இது வந்து உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஒன்னாம் தேதி வரும். ஏன்னா அந்த ஒன்னாம் தேதிக்கு என்ன இவ்வளவு சிறப்புன்னு கேட்டீங்கன்னா அந்த சூரியன் ஒரு ராசில இருந்து அடுத்த ராசிக்கு போறது. சோ ஆவணி மாதம்ங்கிறது மாதங்களின் அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிற மாதங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா the most பவர்ஃபுல்லான, அதாவது ரொம்ப வசந்த காலம் அப்படிங்கிற காலம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாதம். ஆவணி மாதத்துல வந்து பிறந்தவங்க எல்லாம் அதிகபட்சமும் மேதாவிகளா இருப்பாங்க, புத்திசாலிகளா இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆவணி மாதத்தை நம்ம வந்து எப்படி வந்து ஸ்டிமுலேட் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாள் ஸ்டிமுலேட் பண்ணலாம். அப்புறம் கோவிலுக்கு, இப்ப நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க, அந்த கோவில்ல என்னெல்லாம் கிரைட்டீரியாவை நீங்க வந்து ஃபர்ஸ்ட், ஏன்னா எல்லாரும் கோயிலுக்கு போற மாதிரி போறோம் வரோம் அப்படி இருக்கக்கூடாது. எல்லா பெரிய கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு வாசல் இருக்கும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, நாலு வழி இருக்கும். ஒரு கோவில்னா அப்படிதான் இருக்கணும். அப்படி சில கிரைட்டீரியா இருக்கக்கூடிய கோவிலுக்கு தான் நான் சொல்றது பொருந்தும். அந்த மாதிரி கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ள போறது கிழக்கு வாசல் வழியா தான் நம்ம கோவிலுக்குள்ளார போகணும் முதல்ல. அப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா எப்படி போகணும்? கிழக்கு வாசல் வழியா போகணும். கிழக்கு வாசல் வழியா போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்க கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி நந்தி கிட்ட கொடுத்துட்டு, ஏன்னா நந்தி கிட்ட கொடுத்துட்டோம்னா அவரு பாத்துக்குவாரு, நம்மளுடைய நமக்கு என்ன வேணுங்கிறது என்னை விட என் அப்பா அம்மாவுக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி தான் நந்தி தேவருக்கு நமக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியும். அவரு நமக்கு சிவங்கிட்ட கொடுத்து அவரு நமக்கு சாக்ஷன் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ அந்த கோவில சாமி கும்பிட்டுட்டு எப்படி வெளியே வரணும்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் வழியா தான் வரணும். இதுதான் வந்து கோவிலுக்கு போகிறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் உண்டான கிரைட்டீரியா, வரையறை. அதே மாதிரி நிறைய பேர் கோயிலுக்குள்ள போனோம்னா என்ன பண்ணுவீங்கன்னா பிரசாதத்தை வாங்குவீங்க இல்லையா? ஒரு தீர்த்தம் வாங்குறீங்க, ஒரு பால் அபிஷேகத்துக்கு உண்டான பிரசாதம் வாங்குறீங்க. இந்த மாதிரி வாங்கும்போது எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதுதான் நம்மளுடைய கை. இந்த கையில நம்மளுடைய எல்லா ராஜ உறுப்புகளுடைய லிங்க்கும் இருக்கும். ஸோ இது வந்து அகங்காரம், இது வந்து பிரம்மம். ஓகேங்களா? அப்போ இந்த அகங்காரத்தை பிரம்மத்தால என்ன பண்ணணும்? அடக்கணும். இந்த பிரம்மம், பிரம்மம்னா புத்தி, பிரம்ம பிரம்மத்தால இந்த அகங்காரத்தை அடக்கணும். அதுதான் இப்படி வைக்கிறது. இப்படி நம்ம வச்சு என்ன பண்ணணும்? உள்ளங்கையில தீர்த்தத்தை நம்ம இப்படி வாங்கணும். தீர்த்தத்தை எப்படி வாங்கணும்? இப்படி ரொம்ப திமிராலாம் வாங்கக்கூடாது. கோயிலுக்கு போனா பணிவோடு இருக்க ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க. அதுதான் முதல் பக்தி. பணிவுங்கிறது தான் பக்திக்கு உண்டான இது. ஓகேங்களா? சோ நம்ம உள்ளங்கையில இந்த தீர்த்தத்தை எப்படி வாங்கணும்? ரெண்டு கையில இப்படி வாங்கி என்ன பண்ணணும்? இத வாயில படாம இப்படி குடிக்கணும். அதாவது இந்த விரல் வழியா நம்மளுடைய வாய்க்கு போகணும். இது நாக்கு வச்சு நக்கிறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது பட்டா எச்சி ஆகும். இப்ப நம்ம வந்து தீர்த்தம் குடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? சந்தனம் வாங்கணும், குங்குமம் வாங்கணும், பிரசாதம் வாங்கணும். இப்படி நமக்கு வந்து கையில இந்த சாமி கும்பிடணும். எல்லாத்துக்கும் மேல அடுத்தடுத்த தெய்வங்களை நம்ம கும்பிடணும். நமக்கு இத்தனை வேலை இருக்குது. ஸோ நம்ம நாக்குல கை வச்சோம்னா எச்சி ஆயிடும். ஸோ தண்ணி தீர்த்தத்தை நம்ம அப்படி குடிக்க கூடாது. கையில இந்த மாதிரி ரொம்ப பவ்யமா அதை வாங்கி அதை வாங்கி என்ன பண்ணணும்? இப்படி நம்ம வாயில குடிச்சிட்டு பேலன்ஸ் தண்ணி இருந்தா என்ன பண்ணணும்னா, நம்மளோட பிட்டுட்டு சுரப்பியான இந்த பொடனி இருக்கு இல்லையா, அந்த பொடனியில இப்படி தெளிக்கணும். இது தெளிக்கணும். ஏன்னா தலையை தொடக்கூடாது. தலையை தொட்டா அதுவும் தீட்டுதான். இப்ப நம்ம நானே இப்ப தலை சொரியறேன்னா அடுத்தால என்ன பண்ணணும்? போய் கையை கழுகிட்டு தான் போய் பிரசாதம் வாங்கணும். இப்படியெல்லாம் நமக்கு சில கிரைட்டீரியா இருக்குது. இந்த வரையறை எல்லாமே நான் யாருக்காக சொல்றேன்னா குழந்தைங்களுக்காக தான் சொல்றேன். குழந்தைங்க செய்யுங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் தெரியலன்னா கத்துக்கிட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய தர்மம். நம்ம சொல்லி கொடுத்தாதான் குழந்தைங்களுக்கு புரியும். இல்லைன்னா அவங்களுக்கு அது புரியாது. நம்ம ஏன் தீர்த்தம் வாங்குறோம், ஏன் இந்த தண்ணி வீட்டுல கிடைக்காதா என்ன? அப்போ அந்த தீர்த்தத்துக்கு ஆவாகனம் பண்ணி ஒரு தெய்வத்தை வந்து ஆஹ் இது பண்ணி அந்த தீர்த்தத்தை தான் நம்ம வந்து என்ன பண்றோம், அந்த சைதன்யமா நம்ம உடம்புக்கு அது கிடைக்குது. இப்போ நீங்க தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. என்னது சாலவும்னா மிகவும். கோவிலுக்கு போறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அப்ப நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர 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 என்ன ஆகும்னா நம்மளுடைய நெகட்டிவிட்டி கண்டிப்பா போகும். இது வந்து ஒரு தீர்த்தம் வாங்கி குடிக்கிறதுக்கு உண்டான கிரைட்டீரியா. அதே மாதிரி கோவிலுக்குள்ள போகும்போது கிழக்கு வாசல் வழியா போகணும், வடக்கு வாசல் வழியா வெளியே வரணும். அதே மாதிரி அங்க போய் மூலவரை கும்பிடணும். மூலவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அடுத்த தெய்வங்களையும் கண்டிப்பா வணங்கணும். அதே மாதிரி நம்ம போகும்போது, அதாவது நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலோ சம்பாதிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலோ உங்க உழைப்புல ஆகக்கூடிய ஒரு பத்து ரூபா பொருளாவதும் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கணும். இது தர்மம். இது நம்மளுடைய இந்து மதத்துடைய மிகப்பெரிய தர்மம். ஏன்னா நீங்க நீங்க உழைக்கிறதுங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்ல, நீங்க இங்கிருந்து எடுக்கிறீங்க, இங்க திருப்பி கொடுக்கணும். கொடுத்தாதான் நம்ம கர்மா தீரும், நம்ம வந்த வேலை முடியும். ஸோ என்ன பண்ணணும், ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறீங்க, ஒரு துளசியாவது வாங்கிட்டு போகணும், பன்னீராவது வாங்கிட்டு போகணும். ஒரு சிவனுக்கு ரொம்ப பிடிக்கிறது எது? அபிஷேகம். அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும். அம்பாளை போய் க கும்பிடுறீங்க, அம்பாளுக்கு என்ன பிடிக்கும்? பூ ரொம்ப பிடிக்கும். பூ பிடிக்காத பொண்ணுங்க யாராவது இருக்காங்களா உலகத்துல? அதுதான் லக்ஷ்மி. அந்த பூ வந்து அம்பாளுக்கு கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். பூ மாலையில பூவாவது கண்டிப்பா வாங்கி அம்பாளுக்கு கொடுக்கணும். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கு பிடித்த ஒரு பொருளை வாங்கிட்டு தான் நீங்க கோவிலுக்குள்ள போகணும். நீங்க கை வீசிட்டு போக கூடாது. இதெல்லாம் வந்து நான் காசு கொடுக்குறேன்ல, நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ல, நான் அந்த சீட்டு இவ்வளவு கொடுக்குறேன்ல, அது கொடுக்கறது அது உங்களோட இஷ்டம். ஆனா கையில நம்ம இங்கிருந்து போகும்போது நம்ம கையால ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வாங்கிட்டு போய் அந்த கோவிலுக்குன்னு இந்த கான்ட்ரிபியூஷன் பண்ணி பாருங்க. நீங்க உங்க வீட்டுல இருந்து ஒரு பத்து ரூபா கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பல லட்சம் உங்க வீட்டுக்கு வந்து திரும்ப வரும். ஏன்னா பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய சூட்சமே என்னன்னா, ஒரு சின்ன விதைக்குள்ள இருந்து தானே அவ்வளோ பெரிய ஆலமரம் வருது இல்லையா? அவ்வளோ பெரிய ஆலமரம் வருடங்கள்லாம் இருக்குது இல்லையா? அது எங்கிருந்து வருது? ஒரு சின்ன விதையில இருந்து தான் வருது. அதே மாதிரிதான் நம்ம தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது நமக்கு பன்மடங்கு திரும்ப வரும். ஓகேங்களா? இப்ப கோவில்ல இருக்கக்கூடிய மி ஒரு ஒரு பேசிக்கான கிரைட்டீரியா சொன்னேன். அதே மாதிரி ட்ரெஸ் கோடு. இப்ப கேரளால இருந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஷர்ட் போட்டு போகக்கூடாது, ஆஹ் வந்து ஒரு ஒரு துண்டு போட்டுட்டு தான் போகணும் ஆண்கள்னா. பெண்கள்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் போட்டுட்டு தான் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல இப்ப சுடிதாரையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனா இது வந்து எதுக்கு சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண் ஆண் அப்படிங்கிறவனுக்கு வந்து எங்கிருந்து சைதன்யம் இழுக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த நெஞ்சு குழி, இந்த நெஞ்சு குழியில தான், அதனாலதான் சந்தனம் பூசும்போது பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து நெஞ்சில பூசுவாங்க, ஆனா பெண்ணுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு வந்து எங்கிருந்து சக்தி இழுக்கும்னா ஆக்னேய சக்கரம், இங்கிருந்து நமக்கு சக்தி இழுக்கும். அப்போ ஒரு கோயிலுக்குள்ள போறோம் அப்படின்னா அங்க வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும். அந்த எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்றதுக்கு தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போறோம். ஸோ போகும்போது ஆண்கள் வந்து ஏன் ஷர்ட் போடக்கூடாது அப்படின்னா அந்த பாசிட்டிவிட்டி அவங்க உடம்புல வந்து இழுக்கிறதுக்காகத்தான் அவங்க ஷர்ட் போடாம போகணும் அப்படிங்கிறது சொல்றாங்க. பெண்கள் வந்து ஸ்டிக்கர் போட்டெல்லாம் வைக்கக்கூடாது. மேக்சிமம் வந்து சந்து சாந்து போட்டு அந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு போகும்போது தான் அந்த பாசிட்டிவிட்டி எனர்ஜி வந்து நல்லா வந்து உள்வாங்கும். இது வந்து பேசிக்கலா. அப்புறம் வந்து நிறைய குடும்ப பெண்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்கும்போது, எங்க வீட்டுல நிறைய கஷ்டம் இருக்கு மேடம், என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, என் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை, வருமானம் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் நம்பி இருக்குது, எனக்கு இவ்வளோ செலவாகுது அவ்வளோ செலவாகுது, என்னால் எதுவுமே சேர்த்து வைக்க முடியலை அப்படின்னு எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க. சேர்த்து வைக்கணுங்கிறது உண்மைதான். ஆனா முதல்ல வந்து நம்மளுடைய கடமையை முடிச்சதுக்கு அப்புறமா தான் சேமிப்புங்கிறது. உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இன்னும் மேம்படுத்துறதுக்கு நீங்க பிரம்ம தீபம்ங்கிறது ஏத்துங்க. ஏன்னா இது வந்து பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் செலவா நிறைய.
இது பிரம்ம தீபம் தனி டாபிக்காக போட்டுக்கலாம் மேடம்.
உம் ஆமா.
ஓகே.